இதுதான் நம்ம ஏசப்பாவோட
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குடில் செட் பண்ணுறது மூணாவது வீடியோ தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் பார்க்கலன்னா நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். மொத்தம் ரெண்டு ரெண்டு பார்ட்டாக நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து க குடில் வந்து நம்ம வீடு வந்து கட்டிட்டோம்ல, அதை வந்து செட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ தான். நம்ம குட்டியாக தான் இருக்குது, பரவாயில்ல, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு செய்வோம்னு சின்ன ட்ரீ தான். அதை வந்து எல்லாம் எடுத்து ஒரே மாதிரி எல்லாம் சேஃபாக எல்லாம் எடுத்து விட்டுட்டு அதில் வந்து தொங்க போடுவாங்கள்ல, அப்படி இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸு, ஸ்டாரு, அது எல்லாமே பழசு தான் இருந்ததை வச்சு தான் பண்ணினேன். இந்த வருஷம் வாங்க முடியல, ஸோ இருக்கிறத வச்சு பண்ணுவோம். அதனால் நான் அதை தான் எல்லாமே டெக்கரேஷன் பண்ணிகிட்ருந்தேன், பழசை வச்சு தான் பண்ணோம். ஆனால் நிறையா பசங்க போனோடனே நிறைய பிச்சுட்டானுங்க சின்ன பசங்கள்லாம். ஒன்று வந்து நல்லா பிஞ்சு போயிருந்துச்சு, நம்ம தூக்கி தூர போட்டேன். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வேலை ஃபுல்லுமே நான் முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து என்ன பண்ணோன்னா, நம்ம உள்ள குடிலில் வைப்போம்ல லேசப்பா, அது எல்லாமே வைப்போம் அப்படின்ட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்து எடுத்து வச்சுருக்கேன்.
இதுதான் நம்ம ஏசப்பாவோட அம்மா அப்பா. இதுதான் மரியா, இதுதான் சூசையப்பர். இவங்க தான் ஏசப்பாவோட அம்மா அப்பா. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள வச்சுக்கலாம். இவங்க மூணு பேரை தான் ஞானிகள் நட்சத்திரத்தை பார்த்துட்டு வருவாங்க. இவங்களை வந்து நம்ம இவங்களையும் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். ஞானிகள் வந்து பார்க்க போயிருக்காங்க. மூணு ஞானிகள் உள்ள போயிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம ஏசப்பா வந்து மாட்டுக்குடியில தான் பிறந்தாங்க. இவங்கெல்லாம் குடியில வந்து நார்மலா நம்ம ஆட்கள்லாம் இருப்பாங்களா, அவங்கள மாதிரி. அதுக்கப்புறமா ஆடு அதெல்லாம் இருக்கிற மாதிரி மேயிறதுக்கு மாடு மேயிற மாதிரி இருக்கும். ஆடு நிற்க மாட்டேங்குது. லாஸ்டா மெயினா நம்ம என்ன வைக்க போறோம்னா, நம்மளோட குழந்தை இயேசு, நம்மளோட நம்ம வீட்டோட ஏசப்பா குழந்தை இயேசுவை தான் நம்ம லாஸ்டா வைக்க போறோம். வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இனிதான் நைட் செட்டிங்லாம் நான் கொடுக்க போறேன்.
நம்ம உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே நம்ம செட் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அதுக்கப்புறமா லைட் செட் தான் பண்ணணும். லைட் செட் பண்ணலாம். லைட் செட் எடுத்தால் லைட் செட் வந்து ரொம்ப சிக்காவி இருந்துச்சு. அதை வந்து எடுத்து எடுத்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. பையன் கோயிலுக்கு போயிருந்தான், வர்றதுக்குள்ளே முடிச்சிடணும், வந்தால் பண்ண விட மாட்டான்னு ஃபாஸ்ட்டாக பட்டப்பட்டன்னு எடுத்துட்டேன். எடுத்து ஒரு வழியாக பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.